பல இடங்களில் குர்ஆனில் அல்லாஹ் ஷைத்தானை பற்றி சொல்லும் போது அதுவும் முபீன், தெளிவான எதிரி என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
போது
ஷைத்தானுடைய வேலையை நன்மையை தீமையாக காட்டுவது, தீமையை நன்மையாக காட்டுவது, மோசமான செயல்களை கொண்டு வெறுக்கத்தக்க செயலை கொண்டு நமக்கு எப்போதும் அவன் ஏவிக்கொண்டே இருப்பான்.
வேலையை நன்மையை தீமையாக காட்டுவது, தீமையை நன்மையாக காட்டுவது, மோசமான செயல்களை கொண்டு செயலை கொண்டு நமக்கு எப்போதும் அவன் கொண்டே இருப்பார்.
குர்ஆன் சொல்லுகிறது, இன்னமா யஅமுருகும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா, தீயதை கொண்டும் மோசமானதை கொண்டும் உங்களை அவன் ஏவிக்கொண்டே இருப்பான்.
தீயதை மோசமானதை கொண்டு கொண்டே இருப்பார்.
வன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமுன், நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ்வின் மீது சொல்வதற்கும் உங்களை ஏவிக்கொண்டே இருப்பான்.
சொல்வதற்கு உங்களை கொண்டே இருப்பான்.
மோசமான செயலை கொண்டு செய்வதற்கு ஏவுகிறான், நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
மோசமான செயலை இருக்கிறோம்.
நமக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு அல்லாஹுவின் மீது சொல்வதற்கு ஏவுகிறான் என்றால் நமக்கு ஒரு சங்கடம் வரும்போது அந்த சங்கடத்தினுடைய ரகசியம் என்னவென்பது நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு அல்லாஹ் என்றால் நமக்கு ஒரு சங்கடம் வரும்போது தெரியாது.
ஆனால் நாம் அல்லாஹுவின் மீது கோபம் கொண்டு ரப்பை என்னவெல்லாமோ பேசிவிடுவோம்.
ஆனால் நாம் அல்லாஹ்வின் மீது கோபம் கொண்டு ரப்பை என்னவெல்லாமோ பேசிவிடுவோம்.
அல்லாஹ் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளை தர வேண்டும்.
அல்லாஹ் எல்லோருக்கும் தர வேண்டும்.
திடீரென்று ஒரு கணவன் மனைவி, கணவன் இறந்து விட்டால் சில நேரங்கள் மனைவி சொல்வதுண்டு, என் மேல மட்டும் இந்த படைச்ச ரப்புக்கு ஏன் இவ்வளவு பெரிய கோபம்?
ஒரு கணவன் மனைவி, கணவன் இறந்துவிட்டால் சொல்வதுண்டு, பெரிய கோபம்.
அல்லது மனைவி இறந்து போன கணவன் சொல்லுவதுண்டு, பிள்ளைகள் இறந்து போன பெற்றோர்கள் சொல்லுவதுண்டு, ரப்புக்கு என் மேல மட்டும் என்ன இவ்வளவு பெரிய கோபம், என்னுடைய பிள்ளையை எடுத்துட்டானே, என் கணவனை எடுத்துட்டானே, என் சொத்து சுகங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சுதே, என்னுடைய வாகனங்கள் நாசமாக போனதே என்று நம்மை தீய எண்ணங்களை ஊட்டி அல்லாஹின் மீது அல்லாஹ் கொடுத்த சோதனை என்னவென்பதை விளங்காமல் ஷைத்தான் ரப்பை பற்றி பேச வைக்கிறான்.
மனைவி கணவன் சொல்வதுண்டு, பிள்ளைகள் இறந்து போன பெற்றோர்கள் சொல்வதுண்டு, என் மேல மட்டும் இவ்வளவு பெரிய கோபம், பிள்ளையை எடுத்துட்டானே, கணவனை எடுத்துட்டானே, என்னுடைய வாகனங்கள் நாசமாக போனது என்று நம்மை தீய எண்ணங்களை ஊட்டி அல்லாஹ்வின் மீது அல்லாஹ் கொடுத்த சோதனை என்னவென்பதை விளங்காமல் ஷைத்தான் ரப்பை பேச வைக்கிறான்.
இப்படி மோசமான செயல்களை செய்வதும் ரப்பை பற்றி ரப்பு தருகிற சோதனைகளை விளங்காமல் அவரை ஏசுவதையும் ஏவக்கூடிய ஒரு செயலைத்தான் ஷைத்தான் செய்து கொண்டிருப்பான்.
மோசமான செயல்களை செய்வதும் ரப்பை பற்றி தருகிற சோதனைகளை விளங்காமல் அவரை ஏசுவதை ஏவக்கூடிய ஒரு செயலைத்தான் செய்து கொண்டிருப்பான்.
ஒரு ஹதீஸ் நமக்கு ரொம்ப பிரபல்யமான ஹதீஸ், சின்ன வயசுல இருந்தே கேள்விப்படுறோம்.
ரொம்ப பிரபலமான ஹதீஸ், கேள்விப்படுறோம்.
இதா தஹல ரமலான், ரமலான் வந்து விட்டால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னah, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும்.
இதா ரமலான், ரமலான் வந்துவிட்டால் அபுவாபுல் ஜன்னah, வாசல்கள் திறக்கப்படும்.
வகுல்லிகத் அபுவாபுல் ஜஹீம், நரகத்தினுடைய வாசல்கள் பூட்டப்படும்.
வாசல்கள் பூட்டப்படும்.
வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான்.
ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான்.
ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான்ங்கிறது தான் அந்த இடம் தான் மெயினான இடம்.
மெயினான இடம்.
ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்கிறானே, ஆனா இங்க ரமலான் வந்தாலும் முஸ்லிம்கள்ல நிறைய பேர்கள் மற்ற மாதங்கள்ல என்ன தவறெல்லாம் செய்கிறார்களோ அதைத்தானே செஞ்சுட்டு இருக்கிறாங்க என்ற ஒரு கேள்வி நமக்கு வரலாம்.
வந்தாலும் நிறைய பேர்கள் அதுதான் இருக்கிறாங்க என்ற ஒரு கேள்வி நமக்கு வரலாம்.
நோன்பு நோற்பவர்கள் அந்த ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறுவார்.
நோன்பவர்கள்
அதுதான் அதனுடைய அர்த்தம்.
அதுதான் அதனுடைய அர்த்தம்.
ஷைத்தான் விலங்கிடப்படுறான்னா நோன்பு நோற்பதுனால மற்ற காலங்கள்ல நம்மை தவறு செய்வதற்கு அவன் ஏவுவதை போல ரமலான் காலத்துல நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நோம்பாளி அவன் ஏவ முடியாது, கிட்ட நெருங்க முடியாது.
விளங்கப்படுறான்னா நோன்பதுனால போல ரமலான் காலத்துல நோன்பு இருக்க முடியாது.
ஏன்னா நோன்பு ஒரு விதமான அச்சத்தையும் ஒரு விதமான அடக்கத்தையும் உள்ளே ஏற்படுத்தும் என்கிறார்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில் பேசுகிற இமாம் பெருமக்கள்.
ஏன்னா ஒரு விதமான அச்சத்தை, ஒரு விதமான அடக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள். இமாம் பெருமக்கள்
சீக்கிரமா ஷைத்தான் நம்மளை வழி கெடுத்துருவான்.
வழி கெடுத்துருவான்.
நம்ம ஒரு காலத்துல எல்லாம் ஷைத்தானுக்கும் சஹாபாக்களுக்கும் போட்டியா இருந்துச்சு, ரொம்ப போட்டியா இருந்தது.
நம்ம ஒரு காலத்துல எல்லாம் போட்டியா இருந்துச்சு, ரொம்ப போட்டியா இருந்துச்சு.
ஒரு நேரம் ஷைத்தான் ஜெயிப்பான், ஒரு நேரம் சஹாபாக்கள் ஜெயிப்பாங்க.
ஒரு
இப்ப ஷைத்தானுக்கே போர் அடிச்சு போச்சு.
ஜெயிப்பாங்க. போர் அடிச்சு எப்ப பார்த்தாலும் அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்,
ஏன்னா எப்ப பார்த்தாலும் அவன் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் அவன் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்.
அவன் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்.
அதனால ஷைத்தானுக்கே போர் அடிச்சு போயிடும்.
போர் அடிச்சு போயிடும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்து இறங்கிய போது இந்த ஆயத்தை பற்றி சொல்லுகிறார்.
சொல்கிறார்.
அதாவது
அதாவது
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹலீலுல்லாஹ் அப்படிங்கிற பேரை கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நண்பர் என்ற பெயர். கலீமுல்லாஹ்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வோடு பேசக்கூடிய ஆற்றலை படைத்தவர். ஹபீபுல்லாஹ்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நேசர். இந்த ஹலீலுல்லாஹ்ங்கிற பட்டத்தை அறிவிச்ச போது இந்த பட்டத்தை வந்து இப்ராஹிம் நபிட்ட சொல்றதுக்காக வேண்டி வானுலகிலிருந்து வருகை புரிந்தவர்கள் சையதுனா அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
போது
அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் யாரு? யாரை மறந்தாலும் அவங்கள மறக்க முடியாது. ஏன்னா எப்போ வருவாங்கன்னு தெரியாது. சொல்லிட்டு வர்ற ஆள் அல்ல அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் தஆலா மண்ணை போய் எடுத்துட்டு வான்னு சொன்னான். வானுலகிலிருந்து மண்ணை எடுத்துட்டு வான்னு சொல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. மண்ணை எடுக்கும் போது மண்ணை அழுதுச்சான், என்னை எடுக்காதீங்க, என்னை எடுக்காதீங்க. ஒருத்தரா வந்துட்டு போயிட்டாங்க, இறக்கம் பார்த்து போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
கடைசியா அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க.
வந்தாங்க.
அப்பவும் மண்ணு சொல்லிச்சுன்னா என்னை எடுக்காத, ரப்பும் சொல்லிட்டு அள்ளிட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
அதனாலதான் அந்த ரூஹ் எடுக்கிற பொறுப்பை அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கையில கொடுத்துருக்கு. மகன் தாய் மடியில படுத்து கிடக்கும் போது மோத்தா போறான்.
போறான்.
கணவன் மனைவியோடு பக்கத்துல தூங்கிட்டு இருக்கும் போது மோத்தா போயிடறான். அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் யாரையும் பார்க்கறதா இல்லை, வந்தா அவங்க வேலை பிடிக்கிறது, இழுக்கிறது, எடுத்துட்டு போயிடுறது. இதான் அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேலை. இப்ப அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் ஹலீலுல்லாங்கிற பட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்கிற தகவலை சொல்றதுக்காக வேண்டி இப்ராஹிம் நபி இடத்துல பூமியில வர்றாங்க. அப்படி வந்த போது வீட்டுல இப்ராஹிம் நபி இல்ல, வெளியே போயிருந்தாங்க.
வெளியே போயிருந்தாங்க.
மனித உருவத்தில் வந்து அஸ்ராயில் இஸ்லாம் அவர்கள் வீட்டுக்குள்ளே ஏறி உட்கார்ந்துட்டாங்க.
உட்கார்ந்துட்டாங்க.
அஸ்ராயில் அலி இஸ்லாம் அவர்கள் வருகை பிறந்து வீட்டுல இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி வெளியெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபிக்கு கடுமையான கோபம். ஏன்னா ஒரு மரியாதை என்னன்னா வெளியிருந்து வந்தவர் வீட்டுல அனுமதி கேட்டு தான் உள்ள வரணும்.
ஏன்னா மரியாதை என்னன்னா வந்தவர்
ஆனா இவர் உள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு.
உட்கார்ந்துருக்கிறார்.
இப்ப அஸ்ராயில் இஸ்லாம் அவங்க இப்ராஹிம் நபி உள்ள வந்த உடனே எந்திரிச்சு அப்படி பவ்யமா நின்னுட்டாங்க. ஏன்னா விஷயம் புரிஞ்சாச்சு, திட்டு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அஸ்ராயில் அலி இஸ்லாம் அவர்கள் அப்படி கண்ணியமா நிற்கிறாங்க. நின்ன உடனே இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்பாங்க, இப்ராஹிம் நபி கேட்பாங்க, யார்?
யார்?
இப்ப நான் சொல்லுவாங்க, நான் வானுலகத்திலிருந்து வந்திருக்கிறேன், அல்லாஹ் உங்களை ஹலீலுல்லாஹ் என்ற பட்டத்தை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இப்ராஹிம் நபி சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
அல்லாஹுடைய நேசனா. ஏன்னா இப்ராஹிம் நபி அல்லான்னு சொன்னா கீழே விழுந்துருவாங்க. அல்லாஹ் அல்லான்னு சொன்னதுக்காக வேண்டி இருந்த மாட்டு மந்தைகளை எல்லாம் கொடுத்தவர்கள் மலக்குமார்களுக்கு. அந்த ஹலீலுல்லாங்கிற பட்டம் கிடைச்ச உடனே இப்ராஹிம் நபிக்கு பயங்கரமான சந்தோஷம்.
சந்தோஷம்.
வானுலகத்துல அல்லாஹ் எல்லார்ட்டையும் அறிவிப்பு செய்துட்டான், என்னுடைய இப்ராஹிம் நபி இனிமே என்னுடைய ஹலீலுல்லாஹ் என்று. நீ புவி உலகில் சொல்றதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி அஸ்ராயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. சொல்லிட்டு போறதுக்காக நிற்கும் போது திரும்ப இப்ராஹிம் நபி கேட்பாங்க, என்ன அல்லாஹ் ஹலீலுல்லாஹ் ஆக்கியிருக்காங்கிறதுக்கு என்ன அடையாளம்?
கேட்பாங்க, அடையாளம்
அப்போ அஸ்ராயில் இஸ்லாம் அவங்க சொல்லுவார்கள், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வரத்தை தந்திருக்கிறான், அதாவது ஒரு அன்பளிப்பை தந்திருக்கான், நீங்க கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான்.
கொடுத்துருவாங்க.
அப்படியா சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல சையதுனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சான்ஸை யூஸ் பண்ணல, பேசாம இருந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு பின்னால ஊர்ல நதியில ஒரு பணம் போகும்,
ஊர்ல குளம் போகும்.
அந்த பணம் அழுகி போய் உடல்ல இருக்கக்கூடிய மாம்சங்கள் எல்லாம் சிதைந்து போய் மாம்சம் இருந்தும் இல்லாததை போல ஒரு பணம் மிதந்து போகும்போது ஷைத்தான் என்ன செய்யறான், ஒரு வேலை பார்க்கிறான்.
குளம் அழுகி போய் மாம்சங்கள் எல்லாம் சிதைந்து போய் மாம்சம் இல்லாத போகும்போது வேலை பார்க்கணும்.
மக்கள் மத்தியில ஒரு தகவலை பரப்புறான். இன்னைக்கு தான் நம்ம ஷைத்தானை பார்க்க முடியல, அன்னைக்கு வாழ்ந்த காலத்தில் ஷைத்தானை பார்த்தாரு. இப்ப ஷைத்தான் ஒரு விஷயத்தை பரப்புறான்.
பார்த்தாரு.
என்ன அப்படின்னா, எப்படி அல்லாஹு தஆலா இந்த மாம்சங்கள் குறைந்து போன அழுகி போன இந்த பிணத்தை திரும்ப அல்லாஹ் எப்படி உயிர் கொடுப்பான் என்கிற ஒரு வஸ்வாசை, ஒரு குழப்பத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறான்.
அப்படின்னா எப்படி உயிர் கொடுப்பான் ஒரு வஸ்வாசை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறார்.
அப்பந்தான் இப்ராஹிம் நபி அன்னைக்கு அஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிட்டு போன துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ், எப்படி நீ மௌத்தா போனவங்களை உயிர்ப்பிக்கிற?
உயிர்ப்பிக்கிறார்.
அப்பதான் இந்த ஆயத்து இறங்கியது. வஇது கால இப்ராஹீம் ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா. யா அல்லாஹ், மௌத்தா போனவங்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிற எனக்கு காட்டித்தாய். அப்ப அல்லாஹ் திரும்ப கேட்கிறான், கால அவலம் துமின், நம்பிக்கை இல்லையா?
இல்லையா?
நான் மௌத்தா போனவங்களை உயிர்ப்பிப்பேங்கிற நம்பிக்கை இல்ல. இல்ல யா அல்லாஹ், எனக்கு நம்பிக்கை தான், இருந்தாலும் வலாக்கின் யத்மைன்ன கல்வி, என் உள்ளத்துக்கு ஒரு சமாதானத்துக்காக வேண்டி கேட்கிறேன். அப்ப அல்லாஹ் சொன்னா, 4 பறவைகளை பிடிங்கள்.
ஒண்ணு குர்ஆன்ல வருது, அங்குலிமாமா கதை இல்ல.
கதையில
மூணாம் ஜுசுல மூணாவது பக்கத்துல முதல் ஸ்டார்டிங்லேயே தொடங்குது. வைது கால இப்ராஹிம் ரப்பி அரினின்னு சொல்லி அந்த ஆயத்து தொடங்குது.
ஆயத்து தொடங்கும்.
இப்ப அதுல பாத்தீங்கன்னா ஃபசூருஹுன்ன, அல்லாஹ் சொல்றான் 4 பறவைகளை பிடிக்க சொல்றான். என்னெல்லாம்?
என்னெல்லாம் ஒன்று மயில், இன்னொன்று புறா,
ஒண்ணு மயில், இன்னொன்னு புறா, மூணாவது காகம், நாலாவது சேவல்.
நாலாவது சேவல்.
இந்த 4 பறவைகளையும் அல்லாஹ் பிடிக்க சொல்றான்.
பறவைகள் பிடிக்க சொல்றோம்.
சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்கையும் பிடிக்கிறார். நான்கையும் பிடித்ததுக்கு பின்னால அல்லாஹ் அறுக்க சொன்னான். தலையை தனியா எடுக்க சொல்லி எல்லா மாம்சங்களையும், ஜீவராசியினுடைய மாம்சங்களையும் அல்லாஹ் ஒன்னா குலாப்ஸ் ஆக்கி எல்லா சிறகு அது இது எல்லாத்தையும் சேர்த்து அல்லாஹ் மிக்ஸ் பண்ண சொல்றான்.
எல்லா மாம்சங்களையும்
எல்லாத்தையும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்னாக்குறாங்க. ஆக்குனதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னால பார்க்கப்படுகிற அந்த மலைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வைங்க. சில அறிவிப்புகள்ல வருது 7 மலைகள்ல வச்சாங்க, சில அறிவிப்புகள்ல வருது 4 மலைகள்லையும் வச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே, கோழி கொஞ்சம், சேவல் கொஞ்சம், அப்படி இப்படி எல்லாமே மிஸ்ஸிங்கா இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வச்சாங்க.
எல்லாமே கோழி கொஞ்சம்
இப்ப அல்லாஹ் சொன்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி.
சொன்னான் கூப்பிடுங்க அப்படின்னு.
இப்ப நீங்க சும்மா துஉஹுன்ன, இப்ப நீங்க அழைங்கன்னு சொன்னான்.
நீங்க அழைங்கன்னு சொன்னாங்க.
தலையில அந்த வெட்டப்பட்ட அந்த தலை, 4 பறவைகளுடைய தலைகளையும் கையில் வைத்துக் கொண்டு இப்ப நீங்க அந்த பறவைகள் பெயர் சொல்லி அழைங்கள் என்ற போது சையதுனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கிறார்கள்.
கொண்டு அழைக்கிறார்கள்.
எல்லாம் சேர்த்து வைக்கப்பட்டிருந்த அந்த மாம்சங்கள் தனித்தனியாக வந்து அதனுடைய தலையில் வந்து உடல்கள் வந்து அப்படியே ஒட்டுகிறது.
எல்லாம் சேர்த்து வைக்கப்பட்டிருந்த மாம்சங்கள் தனியாக வந்து அதனுடைய
இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்த்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்த்தா மயங்கி கீழே விழுந்துரும். அதுக்கும் தனி ஈமான் வேணும். சொல்லும் போது அப்படி எப்படி அப்படின்னு தோணும்.
சொல்லும் போது அப்படின்னு தோணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க அல்லவா, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய பிரகாசத்தை காமிச்ச போது மயங்கி கீழே விழுந்துட்டாங்க.
கீழே விழுந்துட்டாங்க.
இது ஒரு அற்புதம்.
ஒரு அற்புதம்.
அவன் கூப்பிட்டாங்க, கூப்பிட்டோன்னா பறவைகள் எல்லாம் வந்து சேவல் அதனுடைய தலையில் ஒட்டி கொண்டது உடலோடு, பறவை புறா அதனுடைய தலை உடலோடு வந்து ஒட்டி கொண்டது, மயில் அதனுடைய தலையோடு வந்து ஒட்டி கொண்டது.
பறவைகள் எல்லாம் வந்து அதனுடைய உடலோடு அதனுடைய தலை உடலோடு ஒட்டி கொண்டது, தலையோடு
இப்படி 4 பறவைகளை ஒட்டியதற்கு பின்னால் அல்லாஹ் சொன்னான், இப்படித்தான் மௌத்தா போனவர்களை நான் உயிர்ப்பிப்பேன். இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இறந்து போறதுக்கு முன்னால ஒரு ஷர்த்து வைக்கிறார், ஒரு நிபந்தனை வைக்கிறார்.
பிரதமர் ஜவஹர்லால் நேரு போறதுனால ஒரு
நான் இறந்து போனா என்னுடைய ஆஸ்தியை எடுத்து இந்தியாவுடைய எல்லா பகுதிகளையும் தூவிடும்.
எல்லா பகுதிகளையும் தூவி
அப்படிதானே வரலாறு பார்த்தா தெரியும், எல்லா இடத்துலையும் தூவிடும்.
எல்லா இடத்தையும் தூவி
ஜவஹர்லால் நேரு இல்ல, அப்துல் காதரா இருந்தாலும் சரிதான், எந்த பக்கம் தூங்கினாலும் சரிதான், அல்லாஹ் அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து அவன் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தானோ அப்படி அல்லாஹ் உருவம் கொடுத்து ரூஹை கொடுப்பான்.
ஜவஹர்லால் நேரு இல்லை,
கடலில் மௌத்தா போகிறார்கள், தீயில் எரிந்து மௌத்தா போகிறார்கள், அழுகிய நிலையில் மௌத்தா போகிறார்கள்.
போகிறார்கள்,
உடல்கள் சின்ன பின்னமாக்கப்பட்டு மௌத்தா போகிறார்கள். எப்படி மௌத்தா போனாலும் சரிதான், ரப்புல் ஆலமீன் உருவம் கொடுத்து அவனுக்கு ரூஹு கொடுப்பான் என்பதைத்தான் இந்த ஆயத்து சொல்லித் தருகிற தகவல். இப்ப சுருக்கமாக பல வழிகளில் ஷைத்தான் நம்மை கெடுப்பான். அவனுடைய அந்த பிடியில் அகப்பட்டு நம்முடைய ஈமானுக்கு எந்தவித விளைவுகளும் வந்துவிடக் கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்னமா யஅமுருக்கும் பிஸ்ஸூஇ வல் ஃபஹ்ஷா வ அன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன் என்கிற அந்த ஆயத்து சொல்லித் தருகிற தகவல். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானுடைய எல்லாவித வஸ்வசாவிலிருந்தும் வழிகேடுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரிக்கும் தௌஃபீக்கை நசீபாக்கி தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.